Salem மாவட்டத்தில் இருக்கிறவங்கள விட கோயம்புத்தூர் மாவட்ட கொங்கு வேளாளர்கள் தான் பவர்ஃபுல். கோயம்புத்தூர் மாவட்டம் பழைய கோயம்புத்தூர் மாவட்டம், ஈரோடு எல்லாம் சேர்ந்த, திருப்பூர் எல்லாம் சேர்ந்த மாவட்டம். உழைப்பாளிகள்னா அவங்க தான். நாடாருக்கு இணையான உழைப்பாளி. ஆனால் வியாபாரிகள் இல்லை அவங்க. இவங்க வந்து தொழிற்சாலைகள் ஆரம்பிச்சு எந்த அளவுக்கு இருந்தாங்கன்னா, இங்கே க கவுண்டர்கள்லாம் விவசாயத்தை நம்பி இருந்தவங்க, தொழில் இல்லை, விவசாயம், அதனால் பெருசாக இல்லை அவங்க.
ம். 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 ம்.
ஆனால் படிப்பு கிடிப்பு எல்லாம் எடுத்தீங்கன்னா, கல்லூரியில் படிக்கும்போது சேலத்தை சேர்ந்தவங்கன்னு எடுத்தாக்கா கவுண்டர் அல்லாத ஆட்கள்னு எடுத்தீங்கன்னாக்கா நான் எங்கள் மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் தான், மிச்சம் எல்லாருமே கவுண்டர்கள். அவங்களோட கம்பீட் பண்ணுறது தான் யூஎஸ்லேருந்து ரெமிங்டன் போன்ற கம்பெனிகள்லாம் இவங்களோட கம்பீட் பண்ணுவாங்க, போட்டி போடுற அளவுக்கு வந்தாங்க.
ஓ! அந்த அளவுக்கு. ம்ஹ்ம்.
பல இயந்திரங்கள். இப்போ எப்படி நாடார்கள் வந்து வியாபாரம் பண்ணுறதுல பெருசாக இருந்தாங்களோ, தொழிற்சாலைகள் நடத்துறது நூற்பாலைகள்.
ம்.
உலகத்துக்கே நூல் வேணும்னாக்கா துணி துணி நெய்யறதுக்கு நூல் வேணும்னா இங்கே தான் போகணும், கோயம்புத்தூர் தான். இந்தியா முழுக்க மது விலக்கு கொண்டு வரணும்னு போட்ட தீர்மானமே வந்து சேலம் திருச்செங்கோடுல தான் போட்டது.
ம். ம்.
அதுதான் அகில இந்தியாவுக்கும். அதெல்லாம் சுயநலம் இருந்தது. என்னன்னா, காந்தியனுடைய முதல் மகன் பெரிய குடியாரர், நான் முஸ்லீம் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு குடிச்சுக்கிட்டே கிடப்பார். அந்த கு குடியினால் குடும்பம் அவ்வளோ பாதிக்கப்படுது. அந்த சமயத்தில் ராஜாஜி வந்து அவருக்கு சம்மந்தி ஆக போகிறார். அந்த இதனால தான் குடியை ஒழிச்சாகணும்னு அவங்க வந்து சேலம் தான் காஸ்மாபாலிட்டன் டவுன். சேலம் திருச்சி ரெண்டு இடத்துல தான் ஜாதி அடிப்படையில் இயங்காத மாவட்டங்கள். கோயம்புத்தூரில் போனீங்கன்னா டாக்டராக இருந்தீங்கன்னா, நீங்கள் கவுண்டராக இருந்தால் க கவுண்டர் கவுண்டருக்கு வந்து கவுண்டர்கிட்ட தான் வருவாங்க.
ஓ!
நாயுடுகள் நாயுடுகிட்ட தான் போவாங்க, ஜாதி பத்தம் போவாங்க.
ஓஹோ!
அவன் எவ்வளோ பெரிய டாக்டராக இருந்தாலும் அதெல்லாம் அங்கே ஜாஸ்தி.
eTamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், லக்ஷ்மியும் சரஸ்வதியும் தாண்டவமாடக்கூடிய சமூகம்னா அது ரெண்டு தான். ஒரு நாடார் சமூகம், மற்றொன்று கொங்கு வேளாளர் சமூகம் அப்படின்னு சொல்லி நம்ம சேனலுக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்கீங்க. நாடார் சமூகத்தை பற்றி நாடார் சமூகத்தை பற்றி நாங்கள் தெளிவாகவே பேசுனீங்க. இன்னொன்று, நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய ஊர், நீங்கள் பிறந்த சேலம் மா மண்ணினுடைய அந்த தன்மை, கொங்கு வேளாளர் சமூகம், அந்த சமூகம் வந்து எப்படிப்பட்ட சமூகம், அதுவும் நல்ல ஒரு ப படிப்பறிவு கொண்ட ஒரு நல்ல உழைக்கும் ஒரு வர்க்கம் அப்படின்ற கூட நீங்க சொல்லியிருந்தீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அது சேலம் மாவட்டத்தில் இருக்கிறவங்கள விட கோயம்புத்தூர் மாவட்ட கொங்கு வேளாளர்கள் தான் பவர்ஃபுல் இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டம் பழைய கோயம்புத்தூர் மாவட்டம், ஈரோடு எல்லாம் சேர்ந்த, திருப்பூர் எல்லாம் சேர்ந்த மாவட்டம். உழைப்பாளிகள்னா அவங்க தான். நாடாருக்கு இணையான உழைப்பாளி. ஆனால் வியாபாரிகள் இல்லை அவங்க.
ஓ, வியாபாரம் இல்லை இல்லை.
அவங்க கடைகள் கடைகள்லாம் அவங்க வைக்கல, தொழிற்சாலைகள் ஆரம்பித்தாங்க.
ம் ஃபேக்டரிஸ்.
நாடார்கள் வந்து கடைகள் வச்சு வர்த்தகத்தில் சி சிறு வர்த்தகத்தில் அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாதுங்கிற அளவுக்கு அவங்க போனாங்க. இவங்க வந்து தொழிற்சாலைகள் ஆரம்பிச்சாங்க.
ம்
எந்த அளவுக்கு இருந்தாங்கன்னா, கோயம்புத்தூரும் சேலமும் காங்கிரஸ் அரசாங்கம் நடத்த போது கொஞ்சம் அனாதைகளாக இருந்த மா மாவட்டங்கள்
ம்.
ரெண்டுமே அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக இருந்த மாவட்டங்கள். சேலம் மாவட்டம் வந்து தடுமாறிச்சு. கோயம்புத்தூர் மாவட்டம் கொங்கு வேளாளரும் அங்கிருந்த நாயுடுகளும் கவலையப்பட்டுக்கல. ரோடு வேணுமா, அங்கே ஒரு மில்லு இருக்கும். அந்த மில்லு ஒரு வெள்ளா வெள்ளாள கவுண்டரோட மில்லாக இருக்கும். அந்த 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 மில்லு இருக்கிற ரோடை பூரா அவர் போட்டுருவார். அந்த இடத்துக்கு லைட் லைட் இல்லையா அவங்களும் கரண்ட்டெல்லாம் கொண்டு வந்து போட்டுருவாங்க. அந்த ஊருக்கு வேணுங்கிறத அவங்க செஞ்சு விட்டாங்க.
ம்ஹ்ம்.
கவர்மெண்ட்டுக்கிட்ட போகவே இல்லை. என்ன ஆமாம், அவன் பிஏ கிட்ட போய் ஒரு மணி நேரம் உட்காந்துருக்குன்னா அவன் முடியாதுமா ரூல் பேசுவான்.
ஓ! ம்ஹ்ம்.
என்கிட்ட காத்துக்கு நான் பண்ணிட்டு போகிறேன்.
ஓஹோ!
பஸ் ஸ்டாண்டு கிடையாதுங்க கோயம்புத்தூருக்கு. அந்தந்த பஸ் கம்பெனி அவங்கவுங்களுக்குன்னு ஸ்டாப் வச்சுக்கிட்டாங்க.
ம்.
இப்போ தான் ஒரு பஸ் ஸ்டாண்டு வந்துருக்கு. அந்த அளவுக்கு அவங்க ஊரை பெ பெருசு பண்ண. கோயம்புத்தூர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மாவட்டங்களில் கோயம்புத்தூர் நகரம் மாதிரி ஒரு சுத்தமான அழகான திட்டமிட்டு க இருக்கிற ஒரு த நகரம் கோயம்புத்தூர் அளவுக்கு எதுவுமே இருக்காது.
ம்ஹ்ம்.
அந்த அளவுக்கு அவங்க உள்ளூர்காரங்களை பண்ணிக்கிட்டாங்க.
ம், ம், ம்.
ஏன் நாங்கள் வந்து கொஞ்சம் எங்கள் எங்கள் க கவுண்டர்கள்லாம் விவசாயத்தை நம்பி இருந்தவங்க, தொழில் இல்லை விவசாயம், அதனால் பெருசாக இல்லை.
ம். ம், ம், ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் படிப்பு கிடிப்பு எல்லாம் எடுத்தீங்கன்னா கல்லூரியில் படிக்கும்போது சேலத்தை சேர்ந்தவங்கன்னு எடுத்தாக்கா கவுண்டர் அல்லாத ஆட்கள்னு எடுத்தீங்கன்னாக்கா நான் எங்கள் மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் தான் இருக்கும். மிச்சம் எல்லாருமே கவுண்டர்கள்.
ஓஹோ!
மருத்துவக் கல்லூரியில் பாதிக்கு மேலே கவுண்டர்கள்.
அந்த அப்பவுமே.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு படிப்பு.
ஓ!
ஆயிரத்தி நூறே சீட்டு, அதில் அவங்க தான் மெஜாரிட்டி இருந்தாங்க.
ம்.
அந்த அளவுக்கு அவங்க இருந்தாங்க. படிப்பும் சரி, அதில் பல பேர் அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க.
ம்ஹ்ம்.
மேல்நாடு படித்து முடிச்சுட்டு டாக்டர்களும் என்ஜினியர்களும் ஃபாரின் போனதை எடுத்துக்கின்னா அவங்க தான் மிக அதிகம். ஆனால் அதனால தான் சொல்கிறது, லட்சுமி சரஸ்வதி தாண்டவம் ஆடுற ரெண்டே இனம் தமிழகத்தில், ஒன்று நாடார், இன்னொன்று வந்து ச வெள்ளாள கவுண்டர்.
ஓ! கொங்கு வேளாளர் கவுண்டர். ம்ஹ்ம். இப்ப நீங்க நாடார் சமூகத்த சொல்லும்போது, அவங்க ஒரு கோஆப்பரேஷன் சமூகமா வந்து கோஆப்பரேஷன் பண்ணுவாங்க. இப்ப அருகில ஒருத்தர் கடை போடுறாருன்னா, அவருக்குமே கோஆப்பரேஷன் பண்ணி, அவங்கள எப்படியாவது வளர்த்து விடணும். நம்ம சமூகமா வந்து வளரணும்னு நினைக்கக்கூடிய சிந்தனை கொண்டவங்க நீங்க. அதனால தான் கூட்டு முயற்சியில தான் இந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்துல இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. இந்த சமூகம் எப்படி வந்து உயர்ந்த அந்தஸ்துக்கு வந்து வந்துச்சு சார்?
இல்லை அந்த மாதிரி ஒரு ஒரு கூட்டு இது கிடையாது.
ம்ஹ்ம்.
இவங்களதுல பிரிவு ரொம்ப ஜாஸ்தி, நிறைய பிரிவு.
பிரிவு ஜாஸ்தியா?
வெள்ளாள கவுண்டர் நீங்கள் சொல்லிவிடலாம், அதில் கூட்டம்னு ஒரு பிரிவு இருக்குது.
ஆஹ. கூட்டம்.
கூட்டம்னு அது அது வந்து உள்பிரிவு.
ம்ஹ்ம்.
அந்த உள்பிரிவை வந்து மாற்றி அவங்க போகவே மாட்டாங்க. ரொம்ப ஜாக்கிரதை. அந்த உள்பிரிவிலேருந்து நீங்கள் கொஞ்சம் சற்று விலகுனா கூட உங்களை ஜாதி விட்டு விலக்கிடுவாங்க.
அதனால தான் ஒரு பிரபலமான ஒரு இடத்துல வந்து வேற ஒரு கூட்டத்தில் கல்யாணம் ஆச்சு.
ம்.
அந்த கல்யாணத்துக்கு அவங்க யாருமே வரல.
ஓஹோ! சாதி பிடிப்பு அவங்களுக்கு அதிகமா இருக்கும்.
அது ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப ஜாஸ்தி.
ஓ!
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வச்சுக்கிட்டு நாடார்கள் வந்து அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க.
ம்.
நம்ம ஆள் ரைட் அப்படின்னு வந்துடுவாங்க. அந்த பிரிவினையெல்லாம் அவங்க பார்க்கறதில்ல. இவங்க கிட்ட அந்த உள்பிரிவெல்லாம் நிறைய உண்டு.
ஓஹோ!
பொண்ணு எடுத்து பொண்ணு எடுக்க கொடுக்கறதெல்லாம் கூட தடுக்கலாம், அதெல்லாம் இருக்கும்.
ம், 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 ம். ஓ! இப்போ சமூக சமகாலத்துல அவங்க எந்தெந்த தொழில்கள்லாம் வந்து டாமினேட் பண்றாங்க சார்?
ஒரு காலத்தில் பம்பு செட்டு, பம்பு செட்டுங்கிறதே வெள்ளாள கவுண்டர் தான்.
ம், ம். ம்.
கோயம்புத்தூர் பூரா அதுதானே, விதவிதமான pump set all India international லெவலில் அவங்க வியாபாரம் பண்ணாங்க.
ம்.
அப்புறம் திருப்பூர் வந்தது. பின்னலாடையில் அடித்து தட்டு போயிட்டாங்க. அதில் செங்குந்த முதலியார்களும் கொஞ்சம் இருந்தாங்க. இந்தியாவினுடைய ஏற்றுமதியில் வந்து மிகப்பெரிய பங்களிப்பு வந்து திருப்பூர் இல்லை. நீ இன்னைக்கு கொஞ்சம் டல்லாக இருக்கு. பம்பு செட்டுனாக்கா all over the world Coimbatore pump set தான். அவங்களோட கம்பீட் பண்ணுறது தான் யூஎஸ்லேருந்து ரெமிங்டன் போடுற கம்பெனிகள்லாம் இவங்களோட கம்பீட் பண்ண வந்தாங்க, போட்டி போடுற அளவுக்கு வந்தாங்க.
ஓ! அந்த அளவுக்கு. ம்ஹ்ம்.
அந்த அளவுக்கு அவங்க இருந்தாங்க. பல இயந்திரங்கள், பல்வேறு வகையான இயந்திரங்களை அவங்க பண்ணாங்க.
ம், ம், ம்.
ஸோ அந்த வகையில் அவங்க தொழில் விஷயத்தில் எப்படி நாடார்கள் வந்து வியாபாரம் பண்ணுறதுல பெருசாக இருந்தாங்களோ, தொழிற்சாலைகள் நடத்துறது நூற்பாலைகள், உலகத்துக்கே நூல் வேணும்னாக்கா துணி துணி நெய்யறதுக்கு நூல் வேணும்னா இங்கே தான் போகணும், கோயம்புத்தூர் தான்.
ம். ம், ம். ம். ஓ! அந்த அளவுக்கு அங்க இதுவா ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி இருக்கு.
ஏறத்தாழ ஒரு இருபத்தஞ்சி மில்லுகளுக்கு மேலே இருக்கும்.
ம்ஹ்ம்.
அப்போல்லாம் பெரிய ஆளுங்கன்னாக்கா கோயம்புத்தூரில் மில்லு வச்சிருக்காருப்பாங்க.
ம், ம்.
அந்த அளவுக்கு அவங்க பெருசாக
ம், ம். அ சார் இப்போ அ நீங்க சொல்லியிருந்தீங்க, அந்த ச எங்க சேலத்துலலாம் வந்து எனக்கு சாதி என்னன்னு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நாங்க இருந்தோம், படிச்சோம். மதுரைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும் நான் என்ன சமூகம் அப்படின்ற அளவுக்கு நீங்க சொல்லியிருந்தீங்க. சில செய்திகள்லாம் வருது, சாதிய தீண்டாமை சம்பவங்கள் கூட அந்த சேலம் மாவட்டத்திலயும் சரி, ஆ இரட்டை குவளை முறை இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் அங்க இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்களே, அத ம்.
இருந்தது. தென் மாவட்டங்கள்ல இருந்த அளவுக்கு இங்கெல்லாம் கிடையாதுங்கிறத நான் சொல்ல வந்தேன்.
தாக்கம் மிகவும் குறைவுன்றீங்க.
ரொம்ப ரொம்ப குறைவு.
ஓ!
எங்கள் வீட்டில எல்லாம் வேலை பார்த்தவங்கெல்லாம் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க தான். எங்கள் வீட்டு சமையல்கார் பட்டியலினத்தை சேர்ந்தவர் தான், என் டிரைவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர் தான்.
ம்ஹ்ம்.
எங்க என்ன ஜாதின்னு கேட்கல நான்.
ம், ம், ம்.
பட்டியலினத்தை சேர்ந்தவங்கன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளாரே வர முடியாது, சமையல் ரூமில் சமையல் பண்ணிட்டு இருந்தாங்க.
மூதறிஞர் ராஜாஜி உங்களுடைய அந்த சேலத்துல தானே சார் டிஸ்ட்ரிக்ட் சேர்மனாவும் இருந்தாங்க.
அது ஒரு வேடிக்கை. Salem chairman Rajaji, Erode chairman Periyar.
தந்தை பெரியார். பக்கத்து பக்கத்துல.
ரெண்டு பேரும்.
சே ராஜாஜி இருந்தபோது எவ்வளோ முன்னேற்றங்கள்.
குறிப்பா ம- மது கடைகளை கூட அங்க வர விடலாம பண்ணாராமே.
மது திருச்செங்கோடு இதில் ஆசிரமத்தில் தான் எங்களை மது விலக்குங்கிறதையே கொண்டு வந்தாங்க. இந்தியா முழுக்க மது விலக்கு கொண்டு வரணும்னு போட்ட தீர்மானமே வந்து சேலம் திருச்செங்கோடுல தான் போட்டது.
ம், ம்.
அதுதான் அகில இந்தியாவுக்கும்.
ம், ம், ம்.
அதில் சுயநலம் இருந்தது.
ஓ, அந்த மது விலக்குல சுயநலம் இருந்துச்சுன்றீங்க.
என்னன்னா, காந்தியனுடைய முதல் மகன் பெரிய குடியாரன்,
காந்தி முதல் மகன் யாரு? மகாத்மா காந்தி.
மகாத்மா காந்தியுடைய முதல் மகன் பேரே ரஹீம்னு மாத்திக்கிட்டோம்.
ம். ரஹீம். ம்.
நான் முஸ்லீம் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு குடிச்சுக்கிட்டே கிடப்போம்.
ம்ஹும்.
அந்த கு குடியினால குடும்பம் அவ்வளோ பாதிக்கப்படுது. அந்த சமயத்தில் ராஜாஜி வந்து அவருக்கு சம்மந்தி ஆக போறார்.
ம்ஹும்.
அந்த இதனால தான் குடியை ஒழிச்சாகணும்னு அவங்க வந்தது.
ஓ, தனிப்பட்ட இதுக்காகவே ஒரு மா- மாவட்டத்தினுடைய
அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த நேரத்தில் இந்த திட்டத்தை ராஜாஜி அறிவிச்ச உடனே அதை தீ தீவிரமாக நடைமுறைப்படுத்தணும் வந்து பெரியார்.
ஓ,
தன்னுடைய தாதம்பட்டி நிலத்தில் இருக்கிற ஏறத்தாழ ஒரு ஐம்பது தென்னை மரங்களை கண்டு இறக்குறாங்கன்னு வெட்டி தள்ளினார்.
இது வெட்டி தள்ளிட்டாங்க. ஓ.
அப்போ தான் கேட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் ச மருமக குடிக்கிறாங்கிறதுக்காக அவர் அந்த ரோடு கொண்டு உனக்கு என்ன போச்சுன்னா,
ம்.
எந்த இதுவும் இல்லாமல் மக்களுக்காக அந்த போராட்டத்தை நடத்த பெரியார் தான்.
ஓ.
இவங்க ரெண்டு பேர்த்து போராட்டத்துலையும் இந்த சுயநலம். ஆக இந்தியாவுக்கே முதல் முறையாக அந்த மது விலக்கை கொண்டு வரணும்னு தீர்மானம் போட்டது சேலம். சேலம் திருச்செங்கோடு தான்.
ம், ம், ம்.
ராஜாஜி தான் அதை கொண்டு வந்தார்.
ம். ஆனா இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. அங்க வந்து பள்ளிக்கூடங்களை வந்து மூடுவதற்கு தான், அங்க வந்து ரன் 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 பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் அவர் வந்து அந்த மது விலக்கை வந்து தீவிரப்படுத்தினாருன்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுது ராஜாஜி அவர்கள்.
பள்ளிக்கூடத்தை மூடுறதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
ம். ஏன்னா பள்ளிக்கூடத்தை ரன் பண்ண முடியாது, வரும வருவாய் வராது அப்படின்ற ஒரு காரணமும் திராவிடர் கழகத்தை சார்ந்த தோழர்களே முன் வச்சிருந்தாங்க.
மது விலக்கு எங்களுக்கு எனக்கு விவரம் தெரிஞ்ச நாடு குடிங்கிறது கிடையாது.
ஆனா நீங்க சொல்றது சொந்த காரணம் தான். இப்போ ம், ம், ம்.
அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஆறாம் வருஷத்துல இந்திரா காந்தி நாடு முழுவதும் மது விலக்கை ரத்து பண்ண போது தானே இங்கே மதுவே வருது. அது ஒன்றும் மது இல்லையே.
ம், ம்.
அப்போ தான் வந்து அண்ணா சொல்லிட்டார், இந்தியா முழுக்க விற்றாலும் பரவாயில்ல, என் நாட்டில் தமிழ்நாட்டில் விற்க முடியாது.
ஆ, ஆ. இறுதியா நான் ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ நீங்க சொல்றீங்க, நான் இருந்த காலம் வரை பெரிதாக கிடையாது, அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பூமி, ஃபர்ஸ்ட் முனிசிபாலிட்டியே எங்க எங்க டிஸ்ட்ரிக்ட் சேலம் தான் அப்படின்னு கூட வெள்ளைக்காரர்கள் கூட ரொம்ப மரியாதையா எங்களை நடத்துனாங்கன்னு கூட நீங்க ஆ எஸ் எஸ் வெள்ளைக்காரர்கள் தான் அதிகமாக நல்ல மரியாதை நடத்துனாங்கன்னு கூட சொல்லிடுறீங்க.
வெள்ளைக்காரர் தான் எங்களை மரியாதை நடத்துனாங்க.
ஆனா சமகாலத்துல பார்க்கும் பொழுது ஒரு தீண்டாமை அல்லது ஒரு தலித் மக்களுக்கு எதிரான சில விவ- விவகாரங்கள்லாம் வந்து தலை தூக்குற விதமாக இருக்கிறது. இது வந்து பிற்காலத்துல ஏற்பட்டதா இல்ல முன்புல இருந்து அவ்வப்போது இருக்கா?
நான் என் காலத்தை சொன்னேன்,
ம்,
என்னுடைய அடுத்த தலைமுறையிலையும் அது இல்லை.
ம், ம்.
இதுக்கப்புறம் வர்ற தலைமுறை எப்படி இருக்குன்னு தெரியாது.
ம்.
இன்றைக்கி நான் என்னுடைய கல்லூரிகள்லாம் பார்க்குறேன், அதெல்லாம் அங்கெல்லாம் அந்த வேற்றுமைகளே காணும்.
ஒரு சமத்துவமாக இன்னும் இதா இருக்காங்க.
எல்லாம் ஒன்றா தான் சுற்றிட்டு கல்லூரியில் அதே அதே காணும்.
ஓகே, ஓகே. ஓகே.
எங்கள் மாதிரி சீனியர்ஸ் தான் அதை பற்றி பேசுகிறோம், அவங்களுக்கு அது என்னன்னு கூட தெரியும்.
ம்.
என்ன சார் ரெண்டு மூணு சொல்கிறீங்கிறாங்க.
ம்.
அதனால் இப்போ இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனில் நான் சென்னையில் பார்க்குற அதெல்லாம் தெரியல.
ம், ம்.
ஆனால் டீப் ரூட்டட் வந்து தென் மாவட்டங்கள்.
ஓகே.
மதுரை மதுரைக்கு கிள மதுரை மதுரையிலேருந்து கிளப்பினீங்கன்னாக்கா ஜாதி அடிப்படையில் தான்.
ம். ஸோ தென் மாவ தென் மாவட்டங்கள் தான் இன்னும் வந்து ம்.
இன்னொன்று சொல்கிறேன், சேலம் தான் காஸ்மாபாலிட்டன் டவுன், சேலம் ஜில்லா.
ம்.
சேலம் திருச்சி ரெண்டு இடத்துல தான் ஜாதி அடிப்படையில் இயங்காத மாவட்டங்கள். கோயம்புத்தூரில் போனீங்கன்னா டாக்டராக இருந்தீங்கன்னா நீங்கள் கவுண்டராக இருந்தால் க கவுண்டர் கவுண்டருக்கு வந்து கவுண்டர்கிட்ட தான் வருவாங்க.
ஓ!
நாயுடுகள் நாயுடுகிட்ட தான் போவாங்க.
ஓஹோ!
ஜாதி பத்தம் போவாங்க. அவன் எவ்வளோ பெரிய டாக்டராக இருந்தாலும் அதெல்லாம் அங்கே ஜாஸ்தி.
ஓஹோ!
சேலம் திருச்சி ரெண்டு இடத்துல தான் ஜாதிக்கு அப்பாற்பட்டு டாக்டர் நல்லா டாக்டர் தான் போவாங்க.
ஓகே.
அதனால தான் மருத்துவக் கல்லூரி போஸ்டிங் வாங்கும்போது சேலத்துக்கும் த தர திருச்சிக்கும் வந்து சீட்டு க வேக்கன்சி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாரும் அங்கே தான் போவாங்க. ஜாதி பாகுபாடு இல்லாமல் மத பாகுபாடு இல்லாமல் வந்து பேஷண்ட் வர்ற இடங்கள் அதுதான். மற்ற எல்லா இடத்துலையும் அது உண்டு. அதை வச்சு தான் நான் சொன்னேன்.
ஓகே சார். நிச்சயமா பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.